என்றால் இன்றைய நாளுக்காக சந்தோஷமாக கழிக்கிறது, மகிழ்ச்சி, குதூகலம் அப்படிப்பட்ட சொற்களை தரும் களி களி. சரி, வணக்கம், வாங்க.
இன்றைய நாள் களிப்புடன் வாழ்த்தினோம்.
வேற களி
ம். களி.
கனளினா ஓ கொம்பளா கொம்பள மவுளவு இல்லை கொம்பளார்.
கொம்பளவு. ஆமா ஆமா.
ம் ம்
கொம்பளவு. ம் ம்.
கும்பலாவினா.
வணக்கம் மணி.
சரி, தாமலக்கா ஜோசிக்க நேவிஸ் பிலிப் சார் வாங்க.
வணக்கம் மணி. ஆமா, இனிய காலை வணக்கம், உற்சாக வணக்கம் வாணி.
வணக்கம்.
பாமுகர் அவர்களுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக பொருட்சொல் என்று களி களி, என்னுடைய பொருட்சொல் களி என்று 910 ஆகின்றது. களி, இது களிப்பு, குழம்பு, கர்வம், மயக்கம், இன்பம், மகிழ்ச்சி, சந்தோஷம் என்ற பல சொற்களை இன்பமாக கொண்டு வருகின்றது இந்த களி. இன்று பாமுகத்தில் 27வது பிறந்த நாளில் வாழ்த்துவதில் நாங்கள் மிகவும் சந்தோஷ களிப்பில் அக்களிக்கின்றோம், அக்களிப்போடு இருக்கின்றோம். மற்றது அக்களிப்பட்ட ஒரு சொல்லுக்கு விவிலியத்தில் ஒரு வசனம், மரியா எலிசபெத்தை சந்தித்த போது எலிசபெத்தின் வயிற்றில் இருந்த குழந்தை அக்களிப்பால் துள்ளிற்று என்று ஒரு விவிலியத்தில் ஒரு வசனம் இருக்கின்றது.
சந்தோஷத்தில். ம் ம் ம்
ஆமா, அக்களி வயிற்றில் இருந்த குழந்தை இயேசுவின் தாயாரை கண்டவுடன் இயேசுவும் ரெண்டு குழந்தைகளும் வயிற்றிலேயே துள்ளி குதித்து சந்தோஷப்பட்டார்கள் என்று வாசிக்கிறோம்.
ம்.
சிலர் செல்வ களிப்பால் களிப்போடு, அதாவது கர்வத்தோடு இருப்பார்கள். செல்வ களிப்பு வந்தால், செல்வ களிப்பு என்று சொல்றது அது கர்வம் என்ற ஒரு சொல்லை கொண்டு வருகிறது. கர்வம், களிப்பு, களி, உளுத்தம்மா, ஒடியல்மா இவைகளின் களி களி கிள்ளி உண்டால் மிகவும் சுவையாக இருக்கும். களி, அது ஒரு களி. அது பனம் களி, இந்த களி தான் வரும், இந்த களி தான் வரும்.
ஆ, அது அந்த களி தான் வரும் என்ன? இந்த ளி தான் வரும்.
மற்றது பனங்களி, மற்ற களி வர்றது இந்த தடிக்கு வரும் களி என்று களி
ஓகே ஓகே, சரி. அது களியோ கோலுக்கு வருமோ?
கோலுக்கு வர களி. பனம் களி பலகாரம் சாப்பிட்டுக்கிறீங்களா? பனம் களியால் பனம் பழத்துல களி எடுத்து செய்வார்.
பனம் பானியில் செய்கிற. ஓகே, பனங்களி.
பனங்களி பலகாரம் சாப்பிடுவோம்.
பனங்காப்பணியார் பலகாரம்.
மற்றது குழம்பு என்ற சொல்லை கொண்டு வருகிறது. குழம்பு என்று சொல்லி நாங்கள் நாளாந்த சமையலிலே பல வகையான கறி வகை, களி வகைகளை, கறி வகைகள் களி என்றுதான் வருகிறது. குழம்புக்கு களி வகைகளை தயாரித்து உண்ணுகின்றோம்.
ஆ.
களி. மற்றது இன்பம், அது இன்பம், இன்பம் என்ற ஒரு சொல் வருகிறது. உன்னத மகிழ்ச்சி, அதாவது ஈடு இணை இல்லாத ஒரு மகிழ்ச்சி வரும்போது அது இன்பம் என்று சொல்லுவோம்.
ம்.
அதுவும் களிப்பு தான். மன நிறைவு கொண்ட ஓர் உணர்ச்சி. இந்த களிப்பு எங்களுக்கு மன நிறைவை தர்ற ஒரு உணர்ச்சி.
என்னாச்சு?
இதனை சிற்றின்பம் பேரின்பம் என இருவகையாக பிரிப்பார்களாம் இந்த இன்பத்தை.
சிற்றின்பத்தை பார்க்கும்போது கல்லுண்டு கழிப்பவர்கள், இந்த உலக நாட்டங்களிலே ஈடுபட்டு கல்லுண்டு கழிப்பவர்கள்.
ம்.
அதாவது சொல்ல போனா தேனுண்ட களிப்பிலே மதிமயங்கும் மண்டு போல, தேனுண்ட களிப்பிலே மதிமயங்கும் மண்டு போல அந்த வெறி வந்ததுன்னு சொன்னா எதுவுமே என்ன செய்யறதே அவர்களுக்கு தெரியாது. அப்படி ஒரு களிப்பு, செருக்கான ஒரு களிப்பு, செருக்கான ஒரு களிப்பு வர்றதால அவர்கள் பல பல தீய ஒரு செயல்களை செய்யக்கூடியவர்களாக அந்த மயக்கத்திலே இருப்பவர்கள் மயங்குவார்கள்.
களிப்பு. ம்.
மற்றது பாமுகத்துக்கு இன்று 27வது பிறந்த நாளை நாங்கள் களிப்போடு அக்களிப்போடு எல்லோரும் இதில் மகிழ்ந்து அக்களிப்போடு உரையாடி இருந்தோம் என்று களிப்போடு உரையாடினோம், சந்தோஷமாக இன்பமாக உரையாடினோம். இந்த இன்பம் என்ற ஒரு சொல்லுக்கு காதலர்களுக்கு இந்த இன்பம், இந்த களிப்பு இன்பம் களிப்பை கொடுக்குதான். அந்த வெண்ணிலாவுக்கு வெண்ணிலா இன்பம் பொங்கும் வெண்ணிலா, அதாவது களிப்பு தார வெண்ணிலாவாம்.
ஆ.
அந்த காதலர்களுக்கு களிப்பு தார வெண்ணிலா ரெண்டு ஒரு ஒரு காதலர்களை பாருங்க, எப்ப அந்த வெண்ணிலவை தான் அவர்கள் சொல்லுவார்கள்.
ம்.
இப்ப அந்த வெண்ணிலவை சாட்டி தான் அந்த பாடல்களை படிப்பாங்க. அப்ப
அவர்கள தானே. ஆமாம்.
இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே, அந்த களிப்புல அக்களிப்பால துள்ளி மகிழ்வார்கள். தாயை கண்ட மான்குட்டி துள்ளியோடி களிப்பு அக்களிப்போட துள்ளியோடி இந்த பசு துள்ளியோடி இந்த கன்று பால் அருந்துவதை போல அப்படி ஒரு களிப்பான ஒரு சந்தோஷம் என்று எங்களுக்கு ஏற்படுகிறது. இந்த பாமுகத்தில் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இந்த களிப்பு நல்ல ஒரு அருமையான சொல்லை தந்தீர்கள் உடனடியாக.
களி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
களிப்பு
களி களி. நன்றி, வணக்கம்.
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 வணக்கம் ராஜினி.
ஆம்.
இன்று பாமுகத்தில் அனைவரும் சேர்ந்து களி கூர்ந்தார்கள். மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. ஆம்.
நேரம் தேவை என்றால் நாங்கள் மற்றவர்களிடம் களி கூறுவோம் என்றால் அந்த குழைஞ்சு கதைக்கிறது களி கூறுவோம்.
ஆஹா! சரியா.
மற்ற நான் சிறு வயதில் களி மண்ணை எடுத்து சின்ன சட்டி பானை செய்து
களி அது ஒரு களி மறந்துட்டேன்.
ஆ, அந்த களியா? ஆ.
அதுவும் களிதான். களி
நல்லா இருக்கும் செய்து.
ம்.
மற்றது
ஓ! அத மறந்துட்டேன். ம்.
இப்ப நானும் பார்த்தா எழுத மறந்துட்டேன். களி களிமண் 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 அப்பன் சொல்லுவோம், களிமண் எடுத்து கழிச்சு போட்டு.
இல்ல, நான் அத மறந்துட்டேன். அந்த களிய. களிமண்.
நன்றி வணக்கம். சத்தம் இருக்கு.
சின்ன புள்ளி எள்ளி இருக்கிற வீடு மாதிரி.
இல்லை இல்லை, நல்ல ஆள நான் உடைய பிளத்தா காய்ச்சா
கதைச்சு கொண்டிருக்கங்களே அங்க குழப்பிடுவேன். என்ன குழப்பி விடுவார்கள் யாராவது.
கேட்டதாவா? நீங்க படி கீழே நின்று சத்தம் சும்மா ஏவர் எடுத்து மாதிரி சத்தம் போட்டது உங்களை கேட்டதா? இல்ல, நான் பேசுறேன் பிளத்த இப்ப கதைக்க போயிட்டே தானே என்றுதான் பெரிதா கதைச்சேன்.
அவர்ட்ட கேட்கல, நீங்க குழம்புறீங்க.
நான் டாக்டர்கிட்ட போனவர் டாக்டர் இல்லை போல இருக்கு, வந்து கதவு சத்தம் கேக்குது.
அப்படியே நேராக போகிறது. இந்த ஊர் மாட்டு வண்டியில் இருக்குது தானே, அது அந்த உரிய இடத்துக்கு போய் திரும்ப திரும்புகிற மாதிரி தான் இவர். வேறு அங்கால ஒரு ஆசுவாசமாக ஒரு 4 8 எட்டி கொஞ்சம் மரங்களை பறவைகள் மாடு ஆடை கொஞ்சம் பார்த்துட்டு ரசித்து வருவோம் மட்டும் இல்லை. டாக்டர்கிட்ட போனார் வந்தார் வீட்டு, அவ்வளோதான்.
தான் வாரார் என்ன சொல்லுவார், நீ சத்தம் போடாம வாராண்டு தான் வாராராமண்டு கதவை பிளத்தா சாத்துறது, ஒரு ஏவர் எடுக்கிற மாதிரி பிளத்தா சத்தம் போடுறது.
அப்போ பழமொழி சாரி.
என்ன
என்ன மாடு வரும், யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. மாடா யானையா? மாடா யானை தானே.
யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே.
யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே.
போயக சொல்லி டாக்டர்கிட்ட போறது.
அப்படியே ஓகே.
அதுபோல் அல்போன்ஸ் அண்ணா பின்னால் வருவார், அவர் சத்தம் முன்னாடி வரும்.
உண்மைதான். இப்ப நான் இனிதான் இப்ப குளிக்க போக போறேன். அப்ப சவுண்ட் நிப்பாட்டிடுவேன். அப்ப அது கூட கதைச்சோண்டு பிறகு நான் சரி இப்ப வந்து வடிவா பார்த்தவர் உங்களுக்கு போய்க்கு முதல் துறந்து பார்த்துட்டு தான் மெல்லமா தான் சொன்னார் டாக்டர்கிட்ட போயிட்டு வரணும். அப்ப விளங்கிட்டு நான் நினைக்கிறேன்.
யானையா மாடா? ஏன் யானைக்கு மணி கட்டணும்? யானையா அது?
யானை வந்து ஒருவன்
ஆனை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே.
ஓ, மணி ஓசை ஏன் யானைக்கு கட்டுற மணியை?
அதுக்குதான் அண்ணா சொல்லுறவர், நீங்கள் புதுசா ஏதாவது கண்டுபிடிச்சு சொல்லுங்க. அப்ப அத சொல்லுங்க.
இல்லை இல்லை, அது இன்னொன்று இருக்குது. யானை வெங்கல கடைக்குள்ளே பூந்த மாதிரின்றது. அது வந்து சிலர் வந்து அப்படியே பட பட படப்பட்டு திரிவார்கள் தானே, அது போல் சொல்கிறது.
யானை
இது யானை தானே. யானை வரும் பின்னே மணி ஓசை. அப்போ யானைக்கு மணி கட்டுறதோ?
யானை அவ்வளவு பெருசா இருந்தா
அவ்வளவு பெருசு மெல்ல மெல்ல தானே நடந்து வரும். அது வாரதுக்கு அந்த மணி சத்தம்,
மணி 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 மணிக்கு தான் அது, மணிக்கு தான் அது.
அந்த மணி சத்தம் கேட்கும்,
யானைக்கு தான் அது.
மணி சத்தம் கேட்கும். வாணி நேரத்தோடய மணி சத்தம் ஒலிக்கும். அது வாரதுக்கு
மணி என்னண்டு? மணி யானைக்கு மணி கட்டுறதா?
என்னன்னு தெரியாது.
ஓ, யானைக்கு
மணி கட்டுவாங்களே யானைக்கு மணி கட்டு, பூனைக்கு தான் மணி கட்டுறது.
அது பூனைக்கு மணி கட்டுறது ஆறு கேட்பார்கள்.
இல்ல, கோயில் யானைகளுக்கு மணி கட்டி நடந்து சத்தம் கேட்கிறது.
யானை வாரதுக்கு முதல்ல அறிவிப்பு மணி கொடுப்பாங்களோ?
அப்படி அதோ தெரியல, ஏதோ ஒன்று இருக்குது.
அப்படி இல்லை இருக்கலாம்.
என்ன
ஒரு அறிவிப்பு மணி என்ன எல்லாரும் விலகி நில்லுங்க, பெருத்த உருவம் ஒன்று வருகுது, எல்லாரும் விலகி நில்லுங்க, அதுக்காக ஒரு அறிவிப்பு மணி கொடுப்பாங்களோ தெரியல.
இருக்கா? ம் சரியா. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. ஆ சரியா. யானைக்கு நிறைய பழமொழிகள் இருக்குன்னு. யானை பூந்த வெண்கல கடை மாதிரி ஆச்சுதான்னு சொல்லுவார்கள்.
வெண்கலக்கடை, அதை ஏன் இப்படி சொல்றது தெரியல. என்ன வெண்கலக்கடை?
யானை ஒன்று வெண்கல கடைக்குள்ளே போனால் என்ன நடக்குமான்னு சொல்லுங்க.
அதெல்லாம் கழிச்சு எல்லாத்தையும் தட்டி சிதற வச்சுட்டு போயிடும்.
அது போல தான் சில ஆக்களும் போய் அப்படியே நிற்பார்கள் தானே, அறக்க பறக்க திரிவார்கள் சில பேர். அது ஏன் அந்த பழக்கம் மட்டும் தெரியும்.
வெண்கல கடை
ஒரு அந்த என்ன ஒரு அந்த என்ன சொல்கிறது,
சிந்திச்சு செயலாற்ற தன்மை இல்லை.
பொறுமை பொறுமை இல்லை, பொறுமை இல்லாமல் அறக்க பறக்க திட்டிப்பார்கள்.
சிந்திச்சு செயலாற்ற என்ன?
சிலர் அந்த ப்ரோக்ராம்னு போனால் இருக்க மாட்டார்கள் கதிரில்.
ம். ம்.
எல்லா இடமும் அப்படியே போய் அடித்து விழுந்து செய்கிறவனுக்கு அங்கே மூக்க நுழைச்சி அவனுக்கிட்ட வேறு இதை சொல்லி ஐயா சொல்கிற மாதிரி பாத்திமார்கள் ஆயிடுவார்கள்.
அதுதான்.
அது இருக்கிற இடமும் அவன் என்னவோ செய்ய வலிக்கிடுவான், இது சொல்கிறதுலேருந்து அது என்னவோ செய்யும். அதைத்தான் சொல்கிறது ஆனை பூந்த வெங்கல கடை மாதிரி. அப்படி எல்லாத்தையும் அடித்து உடைச்சு போட்டு வந்து அது போல தான் அது. சரி, வணக்கம். வேறு யாருக்கும் களி களி இருந்தால் சொல்லிக்கொள்ளலாம். ஜெயமலர் நகுலவதி.
களி கிண்டுங்க. பெரிய பிள்ளையாயினா புட்டுக்களி செய்வாங்க வாணி. புட்டுக்களின்னு சொல்றது அரிசி மாவில களி கிண்டி கொடுப்பார்கள். நல்லா இருக்கும் சாப்பிடுறதுக்கு தேங்காய் பூவோட.
அரிசி மாவை விட எங்களோட அம்மம்மா அந்த இதெல்லாம் செய்கிற குரகன் மாவில்
குரக்கன் மாவிலையா? குரக்கன் மா களி.
அதில் செய்து வைப்பார் ஒரு மீன் சொதி. அதுக்கு இன்னும் ஒரு இன்றைக்கும் வாய் ஊறுதோ, ஆனால் அவர் அந்த டேஸ்ட் வருது இல்லை எங்களுக்கு.
மீன் சொல்லி. அந்த நாள் குரக்கன்மா மாதிரி இப்ப இல்ல வாணி. அந்த காலத்துல இருக்கிற குரக்கன்மா அந்த மணமும் இதுவும் இப்ப இல்ல. இப்ப கடைகள்ல விக்கிறாங்க.
அப்படியா?
அது நல்லா இல்ல வாணி. அந்த குரக்கன்மா கலவனா இருக்குது.
ஆ, அதை கிண்ட கிண்ட என்ன கிண்டி போட்டு அப்படியே வச்சு ஒரு சொதி வைப்பேன் பக்கத்தில்.
அந்த
அப்படியே தொட்டு தொட்டு சாப்பிட்டா என்னத்தை இப்பெல்லாம்.
ம்.
இல்லை இல்லை, அது உண்மையாக தேங்காய் பால், மண் சட்டி, விறகடுப்பு,
ஓ.
அந்த திக்கான பால் தான் விடுவார்கள் தேங்காய் பால்களும். அன்னைக்கெல்லாம் அது ஒரு ருசி.
ம்.
மற்றது வெந்தயம், நச்சீரம், பெரிய சீரகம் எல்லாம் கொஞ்சம் வறுத்தெடுத்துட்டு அரைச்சி அந்த உரல்ல தட்டி போட்டு தான் போடுவார்.
டேஸ்டா தான் அரைச்சு போடுறது தட்டி.
அந்த வாசத்துலேயே அது அந்த கறி சாப்பிடலாம். தட்டி போடுவேன், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் நாங்கள் இங்கே செய்தால் அது வர
வறுத்துட்டு திணிச்சு இப்ப கறிகளுக்கும் போட்டு பாருங்க. அந்த இதை நல்ல டேஸ்டா.
இல்லை. அது இப்போ ஊர் அந்த வாசம் இங்கே வர்றது குறைவு.
இங்க வர்றது இல்ல. முட்டை பொரிக்கிறதே வருகிறது இல்ல. முட்டை பொரிச்சாலே அங்க ஊர் முட்டை பொரிச்சாலே ஊர் முழுக்க மணக்கும் வாணி.
ஒன்றுமே இல்லை.
ஐயோ எங்கேயோ முட்டை பொரிக்கிறாங்க. நீங்க 1000 முட்டை பொரிச்சாலும் மனம் வருகிறது இல்ல.
அந்த சமையல்ன்ற அந்த வாசம் காற்றுல போகிறது பின்னால் வருங்கள், பின்னால் இருக்கிறவர்கள் அம்மா சொன்ன கொஞ்சம் கறி தரட்டா, முட்டைக்கு மீன் குழம்பு தானே வச்ச நீங்கள், இறால் கறி தானே வச்ச நீங்கள், அந்த வாசம் போகும் பின்னால்.
ஆமா.
இங்கே கடவுளே கடவுளே.
ம்.
அப்படி மனத்தோட சாப்பிட, அங்கே மனத்தோடய சாப்பிடலாம். இங்கே பசிக்கு சாட்டுக்கு சாப்பிட வேண்டியதுதான்.
ம்.
சரி, களி களி நிறைவுக்கு வருகின்றது. இருக்கிறவர்களையும் களியில் இல்லை போல. சரி,
ஒருத்தருக்கு இல்ல சொல்ல
மன்னிப்போட நானும் சொல்லுறேன். எனக்கு தெரிஞ்ச களி உளுத்தங்களையும் குரகன்களையும்.
ஒடியல்மா களி இருக்குது, உளுத்தமா களி இருக்குது.
அதைத்தான் நான் சொல்லிட்டேன் பாத்தீங்களே, அதையும் சொல்ல விடுறா இல்ல பத்மினி ஆண்டி. உளுத்தம்மா களி, குரக்கன்மா களி.
பத்மினி ஆண்டியா? இப்போ யார் சொன்னவர்?
நான்
சாரி சாரி, நேவி சண்டி நேவி சண்டி நேவி சண்டி.
பேரையும் மறந்துட்டீங்க, பேரையும் மறந்துட்டீங்க.
பத்மினி
எங்கேடா பிழை பிடிப்போம் என்றுதான் இருங்கோ வாணியக்கா கொஞ்சம். அவ பத்மினி ஆண்டி இல்ல நேவி
செய்த பிழைய ஒத்துக்கொள்ளாம கதைக்கிறீங்க பாருங்க.
அதைத்தான் நான் சொல்றேன். சரி சரி, நேவி சண்டி.
இல்லை, சரி சரி, நீங்க சொன்னவர் நேவி சண்டி பத்மினி ஆண்டி. நீங்க அவரில் சும்மா இருந்தவரில் குறை சொன்னீங்க பாருங்க. அதுக்கு முதல்ல மன்னிப்பு அவர்கிட்ட கேட்டு போட்டு சொல்லிக்கணும்.
வருவா பத்மினி பாருங்க இப்ப
நான்
மன்னிச்சு
சாப்பிட.
ஆ, நான் குறை கண்டுபிடிக்கிற இல்லை இதில், நான் நாரதர் இல்லை குறை கண்டுபிடிக்கிறதுக்கு.
கொள்ளுங்க. தேவி சந்தி.
நீங்கள் பிள்ளையா பேர் வாசி. இப்போ பத்மினிட்டு கேட்பார், என்ன நான் அப்பட சொன்னேன், இவர் எந்த பேர் உச்சரிக்கிறார், நான் வாய் திறக்காம இருக்கிறேன் பாருங்க.
சரி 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 சரி, நேவி சந்தி என்னை மானசீகமாக மன்னித்து விடுங்கள்.
No, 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 இதுல எல்லாம் ஒன்றும் இல்ல புள்ள, இதெல்லாம் சகஜமப்பா.
வாணி அக்கா, பாத்தீங்களே, அவவே சாதாரணமா விட்டுட்டா பாத்தீங்களே.
இல்லை, அதுக்காக ஒருத்தர் பேரை இப்போ ஆதவன மாதவன்னு சொன்னால் ஒத்துக்கொள்வீங்களோ?
மாறி சொன்னா பிரச்சனை இல்லை தானே அக்கா.
அது அந்த மாறி சொன்னதை நான் திருத்திட்டு இருக்கிறேன். That's it, அவ்வளோதான். ஆ, அதுதான்.
சரி, நன்றி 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 தாயே.
ஆ, போய் ரெண்டா பத்மினி ஆண்டி அவர் இருக்கிற சொல்லவே இல்லை. அந்த நிற்கிறார், இருக்கிறாரா நிற்கிறாரு தெரியல, ஆளையும் காணல,
ஆளை காண இல்ல, பேர் தான் இருக்குது, காண
பேர் இருக்க ஆளை காணல.
நிக்கிறேன் நிக்கிறேன்.
ஏன் இருங்கோ, இருந்துட்டு களி போட வாங்கோ.
களிப்பு எல்லாம் சொல்லி போட்டினா களிப்புன்னு சொன்ன நீங்க இப்ப இந்த களி கிளி எல்லாம் சொல்லினா
அந்த
களிதான், பொரிச்சல் களிதான்.
அதுதான்.
களி களியா?
ம்.
களி களி.
களி சொல்லிட்டீங்களே, உளுத்தங்களி சுரக்கன் களி.
சரி, அப்போ அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
இந்த களி என்று சொல்றது இப்ப உண்டை பார்த்து நாங்க களிப்படைகிறோம் அப்படி சொல்றோம், என்ன சந்தோஷப்படுறோம். அப்ப அது வருமோ வராதோ எனக்கு அதை பத்தி தெரியாது. அது மனதில் வரும்.
அப்போ இவ்வளோ நேரம் என்னத்தை கேட்டு கொண்டுண்ட நீங்கள் இதில்?
அதுதான் களிப்பு.
அங்காலேயும் இங்காலேயும் போய் நின்றதுல இடக்கிட வந்தது, இடக்கிட நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
சரி, நன்றி, வணக்கம்.